Alagapuri கிராமத்தில் குறிப்பிட்ட பகுதி வழியாக புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப்பட சப்பரம் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள அழகாபுரி கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படம் அடங்கிய சப்பரம் வீதி உலா வருவதற்கு குறிப்பிட்ட பகுதி வழியாக செல்வதற்கு மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அசம்பாவித சூழல் எதுவும் நடைபெறாமல் இருக்க ஏராளமான போலீசார் குவியப்பட்டு பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டிருந்த நிலையில் அந்த வழியாக செல்ல அனுமதி கோரி ஒரு தரப்பினர் திடீரென தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அப்பகுதியை சேர்ந்த ஜெரால்டு என்பவர், இந்த வழியாக புரட்சியாளர் அம்பேத்கர் சப்பரம் செல்வதற்கு வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது எனவும், கூடிய விரைவில் எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்து அமைப்புகளை ஒன்று திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தார்.
வாங்காதே, வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். ஒரு நாள் அடக்குவோம், அடக்குவோம். வேண்டாம், வேண்டாம், வன்முறை வேண்டாம், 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 வன்முறை வேண்டாம், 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 வன்முறை வேண்டாம்.
இருக்க தான் வரும்.